ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் நிலவின் நாயகன் நாவல் பகுதி 2. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். செழியனின் சொந்த ஊர் பாண்டிச்சேரியே ஆனாலும் பிசினஸ் தேவைகளுக்காக அவன் சென்னையில் குடிபெயர்ந்து ஆண்டுகளாகிவிட்டது. அங்கு கூட அவனுக்கு 2 சொகுசு பங்களா உண்டு. பாண்டிச்சேரியிலும் 2 உண்டு. மதுரை, கோயம்புத்தூர் என்று முக்கியமான இடங்களிலெல்லாம் அவனது கிளை நிறுவனங்கள் உண்டு. எங்கு சென்றாலும் விடுதியில் தங்குவதில் அவனுக்கு ஒரு திருப்தி இல்லை. அதனாலேயே அவன் அலுவலகம் வைத்திருக்கும் அனைத்து இடங்களிலும் ஒரு சிறு வீட்டையாவது தனக்காக கட்டிக்கொள்வான். அது அவனது வழக்கம். வீட்டை அடைந்தவன் குளித்துவிட்டு படுக்கையில் வந்து வீழ்ந்தான். ஆனால் ஏனோ அவன் மனத்திரையில் அந்த பெண்ணின் முகம்தான் வந்து வந்து சென்றது. பாண்டிச்சேரி வரும்போது எல்லாம் அந்த கடையில் வந்து உண்பது வழக்கம் அல்லவா? அப்போது எல்லாம் இந்த பெண்ணின் ஞாபகமாகவே இருக்கும். அதற்கு காரணம், அந்த கடையில் இருக்கும் பெண்மணிக்கு தன் மனதில் இருக்கும் பெண்ணின் சாயல் இருப்பது போல் அவனுக்கு தோன்றுகிறது. 2 வருடங்களுக்கு முன்பு சென்னையில் சந்தித்த அந்த பெண்ணை அதன் பிறகு அவன் வேறு எங்கும் பார்த்ததில்லை. அந்த பெண்ணை அவன் நன்றாக பார்க்கவில்லை என்றாலும் பார்த்தவரை அவள் ஒரு கருப்பழகி என்பது மட்டும் அவனுக்கு தெரியும். அந்த இருளில் திடீரென்று உதயமான அந்த ஒளியில் அவளது விழிகள் பிரகாசிப்பதை அவன் கண்டான். அதில் ஒரு காந்த சக்தி இருப்பதையும் செழியன் அன்று கண்டான். யாரையும் சுண்டி இழுக்கும் காந்த சக்தி. அப்படி ஒரு சக்தி அந்த விழிகளுக்கு இருந்தது. மின்சாரம் துண்டிக்கப்பட்ட அந்த இரவில் மெழுகுவத்தி ஏந்தி வந்தவளின் முகத்தை அந்த மெழுகுவத்தியின் வெளிச்சத்தில் லேசாக கண்டான். விழிகள் மட்டுமே பளபளவென்று மின்னியது. முகம் அவ்வளவாக தெரியவில்லை. மின்விளக்கின் வெளிச்சத்தில் அவளை காண வேண்டும் என்று அவன் மனம் துடிக்கவே செய்தது. ஆனால் அது அவனது சென்னை அலுவலகத்தின் மேனேஜர் சந்திரகாந்தின் வீட்டு வேலைக்காரி என்று அறிந்ததும் ஒரு தயக்கம். அவனது தங்கையாக இருப்பாளோ, அவளை தனக்கு மனம் முடித்து வைக்க கேட்டு பார்க்கலாமோ என்றெல்லாம் தான் முதலில் நினைத்தான். வேலைக்காரி என்று அறிந்ததும் ஏனோ ஒரு தடுமாற்றம். விருந்து முடிந்ததும் அப்படியே எழுந்து வந்து விட்டான். ஆனால் அவன் மனதில் அந்த பெண் வந்து வந்து செல்ல, சரி அந்த பொண்ணை பத்தி விசாரிச்சு பார்க்கலாம், படிச்ச பொண்ணா இருந்தா என் ஆபீஸ்லயே வேலை போட்டு கொடுக்கறேன், நல்ல பொண்ணா இருந்தா கண்டிப்பா அவளையே கல்யாணம் பண்ணிக்கணும் என்றெல்லாம் நினைத்துதான் மேனேஜர் சந்திரகாந்தின் வீட்டிற்கு மீண்டும் வந்தான். ஆனால் அந்த வேலைக்காரி அவனது வீட்டில் இருந்த அவனது மனைவி ரஞ்சிதாவின் 5 சவரன் நகையை திருடிவிட்டதால் வீட்டிலிருந்து அனுப்பிவிட்டதாகவும் அவள் காலில் விழுந்து கெஞ்சியதால் போலீசில் காட்டிக் கொடுக்கவில்லை என்றும் சந்திரகாந்த் கூறியதை அவனால் நம்ப முடியவில்லை. அதை அவனால் ஜீரணிக்கவும் முடியவில்லை. அன்னைக்கு கரண்ட் கட்டான அன்னைக்கு மெழுகுவத்தியை ஏத்திட்டு வந்த அந்த பொண்ணை பத்தி தான் சொல்றீங்களா? நம்ப முடியாமல் மீண்டும் எடுத்து கேட்டான். ஆமா சார், அவளை பத்தி தான் சொல்றேன்.
ஆனா அந்த பொண்ணை பார்த்தா அந்த மாதிரி தெரியலையே சார். ரொம்ப நல்லா நடிப்பா, பார்க்க நல்லவ மாதிரி தான் இருப்பா. ஆனா திருடி சார். 5 சவரன் நகையோட போச்சு. இன்னும் கொஞ்சம் வீட்டுல இருந்தா காசுக்காக என் மனைவிய கொலை பண்ணிட்டு அவகிட்ட இருக்கிற காசை எல்லாம் எடுத்துட்டு போயிருப்பா சார். அவளை போய் நல்லவன்னு நம்பி நம்ம ஆபீஸ்ல வேலை பாக்குற சில பேர் அவளை எங்க வீட்டுக்கு வேலைக்கு அனுப்புறீங்களான்னு என்கிட்டயே கேக்குறாங்க சார். அவங்க கிட்டே இந்த கதையை சொன்னேன். ஐயோ அப்படிப்பட்ட பொண்ணா அப்படின்னு சொல்லி தலை தெறிக்க ஓடிட்டாங்க சார். அது கூட பரவாயில்ல சார், நம்ம அசிஸ்டன்ட் மேனேஜர் கதிர் இருக்கார்ல, அவருடைய மனைவி கூட தவறிட்டாங்களே, அவரு ரெண்டாம் தாரமா அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன், பொண்ணு எப்படி அப்படின்னு சொல்லி என்கிட்டயே கேக்குறாரு. அவர்கிட்ட இந்த விஷயத்த சொன்னேன். ஆனாலும் பரவாயில்ல, நீங்க அட்ரஸ கொடுங்க, நான் தேடி கண்டுபிடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு சார். அவ அட்ரஸ கொடுத்தேன், போய் பார்த்தாரோ இல்லையோ எனக்கு தெரியல. ஆமா சார், நீங்க எதுக்காக அவளை பத்தி விசாரிக்கிறீங்க? அவளுடைய சமையல் சூப்பரா இருந்ததுன்னு எல்லாரும் பாராட்டினாங்க, நீங்க கூட பாராட்டினீங்க. அந்த சமையல்ல மயங்கி நீங்க கூட அவளை உங்க வீட்டுக்கு வேலைக்காரியா கூட்டிட்டு போலான்னு வந்தீங்களா சார் என்று கேட்க, நோனோ, சும்மா விசாரிச்சேன் அவ்வளவுதான் என்று கூறினாலும் அவளை என்னுடைய வேலைக்காரியா இல்ல, என்னுடைய இதய ராணியா கூப்பிட்டுக்கலான்னு தான் நினைச்சேன் அவன் மனம் கூறிக்கொண்டது. அந்த நிகழ்வுக்கு பின் ஏனோ அந்த முகம் கனவில் கூட வந்து நின்று அவனை ஏதோ செய்தது. அந்த செயினை கண்டிப்பா அந்த பொண்ணு எடுத்திருக்க மாட்டா என்று அவன் மனம் கூறிக்கொண்டே இருந்தது. இப்போதும் அந்த பெண் மனத்திரையில் வந்து செல்கிறாள். அவள் எந்த தவறும் செய்திருக்க மாட்டாள் என்று அவன் மனம் அவனிடம் கூறுகிறது. அந்த பெண்ணை இனி எப்போது எங்கே சந்திப்பது? சந்தித்தால் கண்டிப்பாக அந்த திருட்டை பற்றி அவளிடம் கேட்க வேண்டும். அவள் எந்த தவறும் செய்யவில்லை என்று அறிந்தால் கண்டிப்பாக அவளையே தன் மனைவியாக்கிக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் நினைத்தபடியே விழிகளை மூடிக்கொண்டான். காலை கண் விழித்தவன் அறக்க பறக்க தயாராகி அலுவலகம் புறப்பட்டு விட்டான். செல்லும் வழியில் அந்த கடையில் காலை உணவை முடித்து செல்ல வேண்டும் என்ற முடிவோடுதான் வீட்டிலிருந்து கிளம்பினான் செழியன். ஒரு வாரம் அவன் பாண்டிச்சேரியில் இருக்க வேண்டிய கட்டாயம். பாண்டிச்சேரிக்கு வந்தால் அன்று ஒரு நாள் கூட அவன் தங்குவதில்லை. உடனே சென்னை கிளம்பி விடுவான். ஆனால் இப்போது புது அலுவலகத்தை பார்த்து கொள்ள ஒரு திறமையான மேனேஜர் அவனுக்கு தேவைப்படுகிறார். அப்படி ஒரு மேனேஜர் இன்று வரை அவன் கண்ணில் சிக்கவே இல்லை. அவனது வேறு அலுவலகங்களில் வேலை பார்க்கும் திறமையான யாராவது ஒருவரை தேர்வு செய்து மேனேஜராக பதவி உயர்வு கொடுத்து இந்த அலுவலகத்தில் அமர்த்திவிட்டு தன் வேலையை பார்த்து செல்லலாம் என்று ஒரு 15 பேரை தேர்வு செய்து சிசிடிவி வழியாக அவர்களை கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறான். நம்பகமானவர் என்று அவனுக்கு யாரை தோன்றுகிறதோ அவரை தேர்வு செய்து மேனேஜர் பதவியை அவருக்கு கொடுக்கலாம் என்றுதான் முடிவு செய்திருக்கிறான். அதுவரை இந்த அலுவலகத்தை அவன் பார்த்து கொள்ள வேண்டிய கட்டாயம். இந்த அலுவலகம் அவனுக்கு ஸ்பெஷல் தான். சுற்றுலா பயணிகள் அதிகம் வந்து செல்லும் இடம் அல்லவா, அதற்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம் இது. இங்கு பணிபுரியும் யாராக இருந்தாலும் சரளமாக ஆங்கிலம் பேச தெரிந்திருக்க வேண்டும். ஆங்கிலம் மட்டுமல்ல, இந்திய மொழிகளில் ஏதாவது 4-5 மொழிகள் அறிந்திருந்தால் மிகவும் நன்று என்றெல்லாம் அவன் நினைத்துக் கொண்டிருக்கிறான். ஒரு சுற்றுலா பயணி அவரது நாட்டிலிருந்து புறப்படும் போது செழியனின் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு தாங்கள் இங்கு வந்து பாதுகாப்பாக தங்கி இடங்களை சுற்றி பார்த்து பாதுகாப்பாக திரும்பி செல்லும் வரையிலான அனைத்து ஏற்பாட்டையும் செய்து தருமாறு கேட்கும் போது அதற்கு எவ்வளவு செலவாகும் என்ற கேள்வியும் கண்டிப்பாக எழும். அப்படி எழும்போது அவர்கள் எத்தனை நாள் பயணமாக வருகிறார்கள், எத்தனை பேர் வருகிறார்கள், அவர்கள் எப்படிப்பட்ட வசதியை விரும்புகிறார்கள் என்றெல்லாம் கேட்டறிந்து அனைத்தையும் கணித்து அவர்களுக்கு பிடித்தமான ஒரு தொகையை கூறுவதோடு மட்டுமல்லாமல் தன் நிறுவனத்திற்கு லாபத்தையும் ஈட்டித்தர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு திறமையான மேனேஜரை தான் அவன் எதிர்பார்த்து காத்திருக்கிறான். பாண்டிச்சேரியை நோக்கி படையெடுக்கும் சுற்றுலா பயணிகளை மனதில் கொண்டுதான் ஒரு இன்டர்நேஷனல் ஹோட்டலையும் அவன் துவங்கி இருக்கிறான். அதற்கு அவனது அம்மா பெயரான சத்யா என்ற பெயரை தான் வைத்திருக்கிறான். அலுவலகம் தனியாக இயங்குகிறது. ஹோட்டலிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் அலுவலகம் இருக்கிறது. செழியன் இப்போது தேர்வு செய்திருக்கும் 15 ஊழியர்களும் சரளமாக ஆங்கிலம் பேச தெரிந்தவர்கள்தான். ஆனால் அவர்களிடம் ஒரு சிறு குறை இருக்கிறது. இந்த நிறுவனத்தை கையாளும் மேனேஜருக்கு பொறுமை மிகவும் அவசியம். ஆனால் இந்த 15 பேருக்கும் அது சிறிது குறைவுதான். அதனாலேயே இந்த 15 பேரில் யாரை தேர்வு செய்வது என்ற குழப்பம் அவனுக்கு. ஒரு வாரத்திற்கு மேல் அவனால் இங்கு தங்கவும் இயலாது. ஒரு வாரம் கழித்து கோயம்புத்தூர் போயாக வேண்டும். அதற்கு பிறகு சென்னை செல்ல வேண்டும். அதன் பிறகு இந்த பக்கம் தலை காட்ட முடியுமா என்பது கூட அவனுக்கு தெரியவில்லை. இப்போதைக்கு 15 பேரில் ஒருவருக்கு அசிஸ்டன்ட் மேனேஜர் பதவி கொடுத்து பொறுப்பை ஒப்படைத்து விட்டு இங்கிருந்து கிளம்பி விடலாம். அதன் பிறகு திறமையான ஒருவரை கண்டுபிடித்து மேனேஜர் பதவியை கொடுத்து அவரை இங்கு அமர்த்தலாம் என்று முடிவு செய்திருந்தான். இப்போது அசிஸ்டன்ட் மேனேஜருக்காக தான் இந்த 15 பேரில் ஒருவரை தேர்வு செய்யும் முயற்சியில் இருக்கிறான் செழியன்.
செழியனின் கார் அந்த கடையின் முன்னால் வந்து நின்றது.
அந்த பெண்மணி அவனை கண்டதும் முகமலர அவனை வரவேற்றார். வாங்க தம்பி வாங்க. ஒரு இருக்கையை காண்பித்து அவனை அமர வைத்தவர், என்ன சாப்பிடுறீங்க என்று கேட்டார். சூடா பொங்கல், சட்னி, வடை, அது போதும் என்றவனின் விழிகள் கடை முழுவதும் ஒரு ஓட்டம் ஓடியது. முருகனை காணவில்லை. எங்க உங்க பையன் முருகனை காணோம்? முருகன் கிளம்பிட்டான் தம்பி. அவன் சென்னையில தான் இன்ஜினியரிங் படிக்கிறான். ஃபீஸ் காசு வாங்குறதுக்காக தான் வந்தான். ஓ அப்படியா? ஆனா நீங்க தனியா எப்படி இந்த கடையை பார்த்துப்பீங்க? அதுதான் கணபதி இருக்கான்ல. ஓ எஸ், நான் அதை மறந்துட்டேன். பொங்கல், சட்னி, வடை மூன்றையும் எடுத்து வைத்த போதே வாசனை நாசி வழியாக உள்ளே சென்று இருந்த பசியை இன்னும் ஏற்றிவிட்டு வேடிக்கை பார்த்தது. அந்த பெண்மணி தட்டை கையில் கொண்டு வந்து கொடுத்ததும் அதை ஆசையாய் வாங்கி உண்டவன் அதன் சுவையில் தன்னை மறந்து, வாவ், என்ன ஒரு டேஸ்ட்! இந்த டேஸ்ட்ல நான் பொங்கல் சட்னியை இதுக்கு முன்னாடி எங்கேயுமே சாப்பிட்டதில்ல
என்று வாயார பாராட்டினான்.
எங்க கடை பொங்கல் வடை சட்னி பாண்டிச்சேரியிலேயே ஸ்பெஷல் தம்பி. இங்க இருந்து பொங்கலும் வடையும் சட்னியும் வாங்கி சாப்பிட்டவங்க எப்ப வந்தாலும் அதை தான் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்க காலையில ஒரு நாளும் வந்ததில்லையே, நைட்டு வருவீங்க, காரசாரமா ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவீங்க. அதனாலதான் எங்க கடை பொங்கல் சட்னி வடையோட பெருமை உங்களுக்கு தெரியல. அது என்னவோ உண்மைதான். ஆனா அம்மா, நான் இங்க ஒரு வாரம் இருக்க போறேன். 3 வேளையும் உங்க கடையில இருந்து தான் எனக்கு சாப்பாடு. மதியம் இங்க வந்து சாப்பிட முடியாது. நான் பியூனை அனுப்புறேன். நீங்க பியூன் கிட்ட சாப்பாடை கொடுத்து விட்டா போதும். நைட்டு போற வழியில இங்க இருந்து சாப்பாடை முடிச்சுக்கிறேன். உங்க போன் நம்பர் கொடுத்தா நல்லா இருக்கும். நான் போன் பண்ணி சொல்லும் போது நீங்க பார்சலை ரெடி பண்ணிடுங்க. பியூனை அனுப்பி வாங்கிக்கிறேன். சரி தம்பி என்று கூறிய அந்த பெண்மணி, கணபதி தம்பி நம்பரை வாங்கி வச்சுக்கப்பா என்று கூற திரைமறைவிலிருந்து எட்டி பார்த்த கணபதி, சார் உங்க போன் நம்பரை சொல்லுங்க என்று கூற தன் எண்ணை கூறியவன், ஒரு மிஸ்டு கால் பண்ணிடு தம்பி, நான் உன் நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகே சார் என்று கூறியவன் மிஸ்டு கால் செய்ய கணபதி என்ற பெயரில் அந்த எண்ணை சேவ் செய்து வைத்துக் கொண்டான் செழியன். இன்னும் ஒரு தட்டு பொங்கலை வாங்கி உண்டவன், இத நீங்க தான் சமைச்சீங்களாமா என்று கேட்டான். இல்லப்பா, இதெல்லாம் கணபதியுடைய ஸ்பெஷல். ஓ அப்படியா, கணபதி சாப்பாட்டு ராமன்னு நினைச்சேன், ஆனா சமையல் ராமன் போல தெரியறானே மனதில் நினைத்தவன், இவனுடைய உடம்பு ஏமா இவ்வளவு குண்டாயிருக்கு, நிறைய சாப்பிடுறானோ, சாப்பாடை கண்ட்ரோல் பண்ண சொல்லுங்க. இல்லப்பா, ஏதோ ஹார்மோன் தகராறு. அப்படின்னா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாமே. ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், ஆனா காசு எக்கச்சக்கமா செலவாகும் தம்பி.
கணபதி சாப்பாட்டு ராமன் என்று தவறாக நினைத்து விட்டோமே என்ற குற்ற உணர்ச்சியில் நின்று கொண்டிருந்தவன்,
அவனுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு எவ்வளவு செலவாகுமோ அந்த காசு நான் கொடுக்கறேன். அவனுடைய உடம்பு குறைக்கிறதுக்கான ஏற்பாடை பண்ணுங்கம்மா. இந்த உடம்பு வச்சுட்டு அவன் எப்படி மத்தவங்க முன்னாடி வருவான்? அது சரிதான் தம்பி, ஆனா காசு எதுவும் வேண்டாம், வேணும்னா நானே கேட்டு வாங்கிக்கிறேன்.
திரைமறைவிலிருந்து எட்டி பார்க்கும் கணபதியை பார்த்தவன், சாரி கணபதி, நான் கூட உங்க கடையில மிச்சம் வர்ற சாப்பாட்டை எல்லாம் நீ தனியாவே சாப்பிட்டு இவ்வளவு குண்டாயிட்டியோன்னு தப்பா நினைச்சிட்டேன், மன்னிச்சிடுப்பா. இதுக்கு எதுக்கு சார் மன்னிப்பு? கடையில வர்ற எல்லாருமே அப்படிதான் நினைக்கிறாங்க, அதனாலேயே எல்லாரும் என்ன ஏளனமா பாக்குறாங்க, கேலி பேசுறாங்க. அதுக்கு பயந்துதான் இப்படி ஒரு ஸ்கிரீனை போட்டுக்கிட்டு இதுக்கு பின்னாடி நான் ஒளிஞ்சுக்கிறேன்.
நீங்க வேற தம்பி, காலையில 2 இட்லிக்கு மேல சாப்பிட மாட்டான், மதியம் வயிறார சாப்பிடுவான், நைட் ஒரு சப்பாத்திக்கு மேல சாப்பிட மாட்டான். ஆனா கடையில இருக்கிற மொத்த வேலையையும் அவனே தனியா இழுத்து போட்டு பாப்பான். எனக்கு இங்க அதிக வேலையே கிடையாது. இப்படி இங்க கல்லால உட்கார்ந்து இருக்கிறது தான் என் வேலை. இடையில எப்பவாவது கூட மாட அவனுக்கு ஒத்தாசை பண்ணுவேன், அவ்வளவுதான் தம்பி.
ஆனா சாப்பாடை சரியா சாப்பிட மாட்டான். அப்படி இருந்தா உடம்பு தெம்பா இருக்க வேண்டாமா? குண்டா இருக்கான், அது தெம்பாயிடுமா? அதனாலேயே இவனுக்காகவே ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து நானே ஜூஸ் பிழிஞ்சு இடையில இடையில கொடுப்பேன். அப்ப சரிம்மா, நான் கிளம்புறேன். சார், உங்க பேரை சொல்லல. கணபதியின் குரல் திரை மறைவிலிருந்து கேட்க, என் பேரு செழியன், சேவ் பண்ணிக்க. ஓகே சார் என்ற பதில் வர, அம்மா உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? என் பேரு சத்யா அந்த பெண்மணி கூறியதும் அவன் விழிகள் பனித்தது. என்னப்பா என்னாச்சு, ஏன் கண்ணெல்லாம் நிறைஞ்சிடுச்சு? என்னுடைய அம்மா பேருமா இது என்று கூறியவன் சட்டென்று திரும்பி நடந்தான். விழிகள் நிறைந்து வழிந்து கொண்டே இருந்தது. அதை அவன் துடைக்கவில்லை. துடைத்தால் அவர் கண்டுபிடித்து விடுவார் அல்லவா? காரில் ஏறி கொண்டவனை திரைமறைவிலிருந்து மெல்ல எட்டி பார்த்தான் கணபதி. அம்மா, அவரு அழறார் போல இருக்கு. ஆமா, எனக்கும் அப்படிதான் தோணுது. இருவரும் காரை பார்க்க அந்த கார் மெல்ல அங்கிருந்து நகர்ந்தது. அழட்டுமா? அழும்போது மனசுல இருக்கிற பாரம் குறையும், மனசுக்கு இதமா ஆறுதலா இருக்கும். கண்ணீர் தான் மனசுல இருக்கிற வலிய போக்குற மருந்து.
நாம சிந்தாத கண்ணீரா
என்று கூறிவிட்டு ஒரு பெருமூச்சு விட்ட அந்த பெண்மணி தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தார். ஒரு வாரம் ஓடிவிட்டது. ஆனால் அலுவலகத்தை யாரிடம் ஒப்படைப்பது என்ற குழப்பத்திலேயே இருந்த செழியன் ஏதோ பேருக்கு மூர்த்தி என்பவரை தேர்வு செய்து பொறுப்பை அவரிடம் ஒப்படைத்துவிட்டு கோயம்புத்தூர் கிளம்பி சென்று விட்டான்.
அவன் புறப்படும் முன் சத்யா அம்மாவின் கடைக்கு வந்து அவரிடம் தான் புறப்படுவதை கூற, இனி எப்பப்பா வருவ என்று கேட்டார். தெரியலம்மா, ஒரு 2-3 மாசம் கழிச்சு கண்டிப்பா வருவேன் என்று கூறிவிட்டுதான் அவன் கோயம்புத்தூர் கிளம்பி சென்றான். பகுதி 2 நிறைவடைந்தது. பகுதி 3 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.